சரியா இருக்கும்.
சரி.
இன்னைக்கு எந்த நாள்?
என்ன நாள்?
தை மாதம் மூன்றாம் தேதி.
சரி.
இந்த வெள்ளச்சாமியுடைய பிறந்த நாள்.
Happy birthday to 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 to
அதெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில கொண்டாடணும்.
சரி.
எருமை வயசாயிருச்சுல்ல.
வாழ்த்துக்கள் சொன்னங்க.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ மஞ்சு விரட்டு.
அது மட்டும் இல்லாமல் உறங்காமட்டி மஞ்சு விரட்டியா? எப்ப செத்த இடம்.
அட பாவமி.
மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு முட்டி மாண்டு மனுஷன் கிடந்த உறங்காமட்டி மஞ்சு விரட்டு.
சரி. தெய்வமே,
அந்த இடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
எங்க பரலோகத்துக்கு போறீங்களா?
எப்ப செத்த இடத்துக்கு நான் போறட்டா?
பரலோகத்துக்கு போறீங்களா?
ஓவாயில பண்ணல என்னையாண்டா சா சொல்ற?
நீ தான் உங்க அப்பன் செத்த இடத்துக்கு போறேன்னு சொன்னேன்.
அவன் மாடு முட்டி செத்து போனானே அந்த இடம் உறங்காமட்டி.
ஓ, உசுறு விட்ட இடத்துக்கு.
அந்த உறங்காமட்டிக்கு நான் மாடு பிடிக்க போறேன்.
சரிங்க.
எனக்கு நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க ஐயா, குடியார பெழுக
சரி. யோ யோ, அது ஏன் என்ன பார்த்து சொல்ற?
உள்ள இருக்கிறாங்க, கூட்டி வான்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொன்னீங்களா?
ஆமா.
சரி சரி.
படுத்திருப்பேன், தண்ணி போட்டு படுத்திருப்பேன்.
ஆ அடிச்சு எழுப்பிட்டு வரேன்.
தண்ணியை தெளிச்சு அவனை எழுப்பி வைப்பது வெளியே.
அன்பு உள்ளங்கள் தயவு செய்து யாரும் கலைஞ்சு போயிடாதீங்க.
அன்பு உள்ளங்களே, தயவு செய்து யார் வீட்டுக்கு போயிடாதீங்க.
உங்களுக்கு டீ வேணுமா?
ஆ
என்ன கேளுங்க.
ஆ
கேளுங்க.
காப்பி தண்ணி வேணுமா?
சோ
ஆ ஆ சரி.
என்ன கேளுங்க.
நடே
சர்பத்து வேணுமா?
ஏய் நன்னாரி நன்னாரி
நன்னாரி நாதாரி.
யோ, என்ன நன்னாரி நான் தான் திட்டுறீங்க?
நன்னாரி. ஏய் பிளேவர் பிளேவர்.
இல்லை நன்னாரி பிளேவரியா?
சர்பத்து வேணுமா?
ஆ
என்ன கேளுங்க. ஆனா தயவு செய்து காசை மட்டும் நீங்க கொடுத்துருங்க.
இந்த அட வாய்ப்பில்ல.
டேய் சுங்க, அது அவங்களுக்கு தெரியாதா?
காலைல தான் உருவார் காமராசனே.
காலையில
யாரு வீட்டுக்கு போயிடாதீங்க.
நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறதா இல்லை.
ஆமாமா,
இப்ப இருக்கிற கூட்டம் வெள்ளையம்மா வரையில பாதியே இருக்காம போயிடும்.
விடுகிற மாதிரி. ஐயோ,
பாண்டிமுனி வரையில மைக் செட்டுக்காரர்கள் நம்மள தான் இருப்போம்.
அனாதே வருவார் பாண்டி.
நம்ம தான் பிடிக்க வேண்டியதா இருக்கு.
நம்ம சரத்து சொல்ற மாதிரி கடல் வத்தி குளமா மாறி, குளம் வத்தி குட்டையா மாறி, குட்டையா மாறி சொட்டையா மாறி.
ஆமா, அப்படி போக விட்டுறாம சாமி வந்தவர்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதே ஆத்தா.
சரி ஐயா, நான் வரட்டுங்களா?
அந்த பாண்டிமுனி வரும்போது அவர் கையால விபூதி வாங்கணும். தயவு செஞ்சு இருந்து விபூதி வாங்கிட்டு போங்க. அப்படியே உட்கார வைங்க.
உட்கார வைங்கம்மா.
சரி, நீ என்ன பண்ற என்னப்பா?
நான் பஸ் பிடிச்சு.
தயவு செஞ்சு கிளம்பிட்டு போயிரு. சந்திரா தள்ளு போகட்டும்.
ஆ போலாமா? தள்ளு, அவ்வளவுதான்.
இத்தனை கால வருஷமா நான் காத்து கிடந்தனே என் வெள்ளியமலை பார்க்கணும்னு.
ஆ ஐவடி அறவடியில கட்டுமுட்டா.
அது குயந்த நாள் இன்னைக்கு. அவ்வளவுதான்.
ஆ சரி.
நண்பர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என் வெள்ளியமாளும் வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருப்பா, நான் வருவேன் என்று.
மோதிரமா இதா?
அவளை பார்க்கணும் ஐயா. மிஞ்சி வேண்டியல ஐயா.
மோதிரமா அது?
மோதிரமா? அடா சண்டாளைங்கள, தங்கம் விற்கிற விலைக்கு தொலைச்சிருப்பாங்களே. ஏ வெள்ளியில காசு இல்லையாடா சுங்க ஆண்டா. அப்புறம் என்ன சொல்றீங்க? காலையில தானே சம்மானம் கொடுக்கணும், கொடுத்தா வாங்கி கொடுத்துட்டு போயிரு. அதனால என்ன இருக்குது? அப்புறம் சொல்ற நீனு சந்திரா, நீ என்ன என்ன யார் ஆகிட்டு இருக்கிற இங்கேயே?
ஓ இல்லங்க, படுத்து
உங்க வீட்டுக்கார பையன் இருக்கிறதா போயிருச்சார் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? பைப்பில ஆட்டி இழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நெளிக்காதே, எங்கிட்ட மாட்டி முழிக்காதே. ஆபதம் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஆவதும் பெண்ணாலே மனுஷி அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
தெற்கு மதுரையில் கட்டு சுவர் கட்டி வந்தது பெண்ணாலே, அங்கு விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜி ஆனது பெண்ணாலே. மெய்யென்ற சொன்னது சொல்லென்ற சூரியன் நின்னது பெண்ணாலே, சின்ன தாழி கையிற்றுக்கும் பாசக்கை இரண்டு போட்டது பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே.
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. அந்த வழி இந்த மக அரசாள வந்தாளே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வது மென்னாலே அவனே தாழ்வது மென்னாலே. பணங்கெட்டு தசரத செத்து சத்து உயிர் விட்டது பெண்ணாலே, அன்று பத்து தலைகளும் பித்த மனம் கொண்டு போனது பெண்ணாலே.
அந்த பத்து தலைகளும் மித்தம் கொண்டு போனது பெண்ணாலே.
ரோமபுரி என்று ரத்த குளம் எங்குமானது பெண்ணாலே, அந்த வெள்கை அரைகன சின்ன முருகன போனது பெண்ணாலே. நல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே,
நல்லதோ கெட்டதையெல்லாம் நடப்பதெல்லாம் பெண்ணாலே.
நல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே. கை நீட்ட மறுத்த பயக்கமும் தாண்டி உன்னாளு,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. ஆண்டவர்கள் கவிதை வென்று கோடி நட்டது பெண்ணாலே, நம்ம வரதன சந்திர ரெண்டு வயல்களுக்கு கெட்டது பெண்ணாலே.
நம்ம பிரபு கருப்பனும் கெட்டது பெண்ணாலே.
கொள்ளை கொள்ளும் போது வெள்ளை தாஜ்மகள் வந்தது பெண்ணாலே, பலி மன்னன் அரண்மனை மண்ணோடு மண்ணாக சாய்ந்தது பெண்ணாலே. பெண்ணதோ மனது கண்டு ஆனதெல்லாம் பெண்ணாலே. இந்த கலகத்திகளோ இரண்டாச்சு பெண்ணாலே.
பிறந்தாச்சு பெண்ணாலே.
நான் அந்த கதை சொல்ல வந்தேன் சந்திரா,
அந்த கதைய சொல்ல வந்தேன்.
நான் அந்த கதை சொல்ல வந்தேன் இந்த ஊருக்கு முன்னாலே.
ஆவதும் பெண்ணாலே
அட்டிகளைக்காதே ஆசைகளை கட்டி மறைக்காதே, நீட்டி நெளிக்காதே எங்கிட்ட மாட்டி முழிக்காதே. ஆபதும் பெண்ணாலே மனசை அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. அண்ணே, இந்திரன் கிட்டது பெண்ணாலே, சந்திரன் பட்டது பெண்ணாலே.
பெண்ணாலே.
இந்த பெட்டிக்கா சந்திரனா?
மணப்பாறையை சேர்ந்த கீழ பூசாரிப்பட்டி வாழும் அருமை அன்பு உள்ளம் கிருஷ்ணா குடும்பத்தை சார்பாக அன்பளிப்பளித்த அன்பு குடும்பத்தார்களுக்கு நன்றி. நண்பர்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. சந்திரா, என் நண்பர்களை பார்க்கணும், ஆட்டத்துக்கு போகணும்.
ஓ,
நான் போயிட்டு வெரசா வந்துடுறேன்.
போலாமா?
ஆமா.